வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. நீங்கள் ஒரு உண்மையான சிவபக்தராக இருந்தீங்கன்னா நான் சொல்ல போகிற இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து உங்களோட அடி மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கும். எப்போவுமே அது ஞாபகத்திலேயே இருக்கும். முதல் விஷயம் என்னன்னா அந்த திருநீரோட தத்துவம். திருநீரோட தத்துவம் என்ன? நம்ம என்னதான் ஆடு எவ் என்னதான் ஆடினாலும் கடைசியாக அந்த ஒரு பிடி சாம்பல் தான் நம்ம அப்படிங்கிற அந்த தாட் வந்து நல்லா ஆழமாக பதிஞ்சிருக்கும். அதனால நம்ம வந்துட்டு அந்த தானுங்கிற அகங்காரம், ஆணவம், அந்த அந்த ஈகோ அதெல்லாம் இல் இல்லாமல் இருப்போம். நம்ம எவ்வளோ பெரிய பணக்காரன் வேணா இருக்கலாம், நம்மளுக்கு எல் எவ்வளோ பெரிய என்னது செல்வங்கள் வேணாலும் இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், கணவன் இருக்கலாம், கார் இருக்கலாம், வீடு இருக்கலாம், லட்சக்கணக்கில் பணம் இருக்கலாம். அது எவ்வளோ இருந்தாலும் கடைசியாக நம்ம ஒரு பிடி சாம்பலுங்கிறது மட்டும் நம்மளுக்கு நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கும். அதனால் நம்ம அந்த ஆணவங்கிறது நம்ம வளரவே விட மாட்டோம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா கர்மா. நம்மளை நம்ம வந்து ஒருத்தருக்கு சின்னதாக ஒரு கஷ்டம் கொடுக்கறதுக்கு கூட நம்ம பயப்படுவோம், யோசிப்போம். ஏன்னா நம்மளுக்கு நல்லா தெரியும், நம்ம பண்ணுற ஒரு ஒரு சின்ன தவறும் நம்மளுக்கு டபுளாக திரும்பி வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா மனசில் பதிஞ்சிருக்கும். கர்மா நம்மளை சும்மா விடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா பதிஞ்சிருக்கும். அதனால் ஒரு யாருக்குமே நம்ம வந்து ஒரு சின்ன கஷ்டம் கூட கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்போம். அதே மாதிரி குட் கர்மாவும் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஒரு தான தர்மம் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். நான் சொல்கிறது சரிதானே? உங்களுக்கு இது ரெசனேட் ஆகுதா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.